ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த படத்தை வந்து இந்த அளவுக்கு நீங்க ரிசீவ் பண்றீங்கன்னு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது ஒரு 11 வருஷத்து உழைப்பு, அதுக்கு கிடைச்ச ஒரு வெற்றியா நான் பாக்குறேன். இந்த படத்தை அப்படியே மக்கள்கிட்டயே நீங்க கொண்டு போய் சேர்த்து எங்களுக்கு மட்டும் இல்ல எங்க ப்ரொடியூசருக்கும் சேர்த்து வெற்றி வாங்கி கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். பாடி ஷேமிங் வந்து எப்பவுமே ஒரு தப்பான விஷயம். அதை நார்மலைஸ் பண்ணி வச்சிருக்கோம் நம்மளே, நம்மளுக்கு தெரியாம. அந்த நார்மலைஸ் பண்ணி இன்னும் எத்தனை ஜென்ரேஷனுக்கு தான் அதை நார்மலைஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதை எப்போவாவது ஒரு நாள் கேள்வி கேட்கணும்னு எனக்கு தோணிட்டே இருந்துச்சு. அதோட வெளிப்பாடு தான் மதிமாறன். பிரஸ் அண்ட் மீடியா உங்க சப்போர்ட்டை கொடுங்க. உங்களால மட்டும்தான் இந்த படத்தை ஒரு வெற்றி படமா மாற்ற முடியும். ஒரு நல்ல படம் எடுத்திருக்கேன்னு நான் கான்ஃபிடண்டா என்னால சொல்ல முடியும். ஆடியன்ஸ்க்கு நீங்க கொடுக்குற காசுக்கு கேரண்டியா நான் ஒண்ணு சொல்லுவேன், இந்த படம் வந்து உங்களை ஏமாத்தாது, உங்களை நல்லா என்டர்டெயினும் பண்ணும், ஒரு நல்ல மெசேஜும் கொடுக்கும். You certified movie, ஃபேமிலியா வந்து பார்க்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி. கார்த்திக் ராஜா சார் இசையமைச்சிருக்காங்க. இது அவங்களுக்கு ஒரு கம்பேக் மூவியா இருக்கும் கண்டிப்பா. அவர் ரொம்ப நாளா இளையராஜா சார் வாய்ஸ் கொடுக்கல. ஆக்சுவலா கார்த்திக் ராஜா சார் வந்து பேச அவரோட வாய்ஸ் வந்து இளையராஜா சார் வாய்ஸ் 10 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற மாதிரி இருக்கு. கார்த்திக் சார் வந்து படத்துல அங்கங்க ஆர்ஆர்லயும் ஃபைனலா வந்த சாங்லயும் அவர் தான் பாடியிருக்காரு. ஆனா எல்லாரும் இளையராஜா சார் பாடியிருக்காரான்னு கேட்டீங்க. இதை கேட்டா அவரும் ரொம்ப சந்தோஷப்படுவாரு. ஏன்னா நான் மட்டும் அதை சொல்லிக்கிட்டே இருந்தேன், ராஜா சார் வாய்ஸ் மாதிரி இருக்கு, வாய்ஸ் மாதிரி இருக்குன்னு. ராஜா சாரை தான் பாட வைக்க ட்ரை பண்ணோம். அப்ப சாருக்கு உடம்பு சரியில்லைன்றதுனால கார்த்திக் ராஜா வச்சு இளையராஜா சார் வாய்ஸ்ல எடுத்துட்டோம். அப்புறம் இந்த படத்துக்கு எடிட்டிங் பண்ண சதீஷ் சூர்யா சாருக்கு நன்றி. அவர் சூரரைப் போற்று, இறுதி சுற்றுன்னு பெரிய பெரிய படங்கள் பண்ற எடிட்டர். இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் எனக்காக ஃபர்ஸ்ட் படத்துல பண்ணி தரணும்னு கேட்கும்போது எனக்காக எந்த விதமான பெரிய சம்பளமும் வாங்காம பண்ணி கொடுத்தாரு. ஆர்ட் டைரக்டர் மாயப்பாண்டியன் அவரும் அதே தான், இதுதானே பட்ஜெட், இதுல பண்ணி கொடுங்கன்னு சொல்லும்போது எனக்கு ஒரு பெஸ்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் பிரவீன் இவானாவோட பேரா பண்ணியிருந்தாரு. அவர் வந்து இந்த ஒரு 2-3 வருஷமா வந்து பாத்தீங்கன்னா என் பின்னாடியே என் கூடவே இருந்து அவர் முகம் எந்த பத்திரிகையிலையும் வராது. இ பிரவீன் குமார்னு ஒரு பேர் மட்டும் வரும். ஆனா நான் சொன்ன ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிச்சுட்டு கூட யாரும் உங்களை பார்க்க மாட்டாங்க. செகண்ட் ஹாஃப்க்கு அப்புறம் நீங்க பேசப்படுவீங்க Praveen. Praveen thank you so much. உங்க உழைப்பு ரொம்ப பெருசு. படத்துல சிறுசா இருக்கும், பட் இது பெருசா பேசப்படும் அப்படின்றத நான் நம்புறேன். அதுக்கப்புறம் எங்க ப்ரொடியூசர் ஜிஎஸ் சினிமா, அவங்களுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் ஒரு குடும்பம் மாதிரி என்னையும் பார்த்துட்டு ஒரு தம்பி மாதிரி நான் கேட்கறதெல்லாம் எனக்கு வாங்கி கொடுக்குற அப்பா மாதிரி எனக்கு நான் என்னெல்லாம் கேட்டேனோ ப்ரொடக்ஷனுக்கு அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. இப்போ வரைக்கும் இந்த படத்தை பெருசா எடுத்துட்டு போயிட்டு இருக்கிற ஜிஎஸ் சினிமா குழுமத்திற்கும் ஜிஎஸ் பிரதர்ஸ்க்கும் என்னோட சிறந்தாழ்ந்த நன்றிகள். அண்ட் இந்த படத்தை வெளியிடுற பாப்பின் ஸ்டுடியோவுக்கு ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா நிறைய நிறைய இப்போ டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அண்ட் எல்லாரும் பார்த்துட்டு வேண்டாம் வேண்டாம்னு சொன்ன இந்த படத்தை அவங்க எடுத்து பண்ணிருக்காங்க. இந்த படம் வந்து எல்லாரும் நல்லா இருக்குன்னு பேசுவீங்க, பேசுறீங்க. ஆனா இப்போ வரைக்கும் ஒரு டிவி சேனல் கூட இதை வாங்க மாட்டாங்க. பார்த்துட்டு பார்த்துட்டு நல்ல படமா இருக்கே நல்ல படமா இருக்கேன்னா வாங்க மாட்டாங்க. சோ ஒரு படத்தை இந்த மாதிரி ஒரு படத்தை கொண்டு போய் சேர்க்கிற பாப்பின் ஸ்டுடியோக்கும் ஜிஎஸ் சினிமாவுக்கும் ரொம்ப நன்றி. நீங்க ஹெல்ப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் இந்த படம் வந்து எங்க ப்ரொடியூசருக்கு ஒரு சக்சஸ்ஃபுல் படமா ஆகும். எனக்கு கண்டிப்பா அடுத்த படம் கிடைச்சிரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதுக்கான வேலைகளும் எனக்கு போயிட்டு இருக்கு. ஆனா இந்த மாதிரி படங்கள் எடுக்க வர்ற புது ப்ரொடியூசர்ஸ்க்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க.
எந்த பிசினஸ்லயுமே யாருமே கூட வர மாட்டாங்க. இங்க ஒரு வலை இருக்கு சினிமாக்குள்ள, அவங்க மட்டும்தான் பிசினஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி புது ப்ரொடியூசர்ஸ்க்கு கேட்டை திறந்து விடுங்க ப்ளீஸ். அண்ட் இந்த படத்துல நடிச்சிருக்க வெங்கட் செங்குட்டுவன், அவன் என்னோட தம்பி மாதிரி. என்னதான் அப்படியே உருக்கி அவனா நான் கேரக்டரா வடிவமைச்சேன். அண்ட் அவனோட பர்ஃபார்மன்ஸ் நீங்க பேசுங்க, அது இன்னும் கொஞ்ச நாள்ல தமிழ்நாடே உலகமே பேசணும்னு நான் ஆசைப்படுறேன், நம்புறேன். அண்ட் MS Bhaskar sir நீங்க பார்த்திருப்பீங்க, என்னோட அப்பாவோட கதாபாத்திரத்தையே அப்படியே எழுதியிருந்தேன். அவரோட பர்ஃபார்மன்ஸும் இந்த படத்துக்கு பெரிய சப்போர்ட்டா இருக்கும். அண்ட் பர்வேஸ் டிஓபி, அவனுக்கு இதான் ஃபர்ஸ்ட் படம். மும்பையில மட்டும்தான் சார் வேலை பார்ப்பாரு. நான் கூப்பிட்டதுக்காக எனக்காக வந்து ஒரு தமிழ் படம் பண்ணி கொடுத்துருக்காரு. கிராமத்தை கிராமமாவும் சிட்டியை சிட்டியாவும் ரெண்டு விதமான கேமரால ரொம்ப அழகா படம் பிடிச்சு கொடுத்துருக்காரு. நடுவுல வேலை வேலைன்னு பிஸின்னு ஓடிடுவாரு, அது மட்டும் தான். மத்தபடி ஒரு பெரிய ஃபியூச்சர் இருக்கு பர்வேஷ்க்கு. அவன் இது ஃபர்ஸ்ட் படம் தான், இதுக்கப்புறம் நிறைய படம் தமிழ்ல அவன் பண்ணுவான் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. அண்ட் எல்லாரையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இவானா வந்து இந்த படம் வந்து ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா, நான் இந்த படம் பண்ணும்போது இவானா இவானா இல்ல, இது இவானாக்காக பண்ணப்பட்ட படமும் கிடையாது. இந்த கதாபாத்திரம் இவானா தான் பண்றாங்கன்னு நான் ஃபர்ஸ்ட் பிள்ளையார் சொல்லி போடும்போதே எழுதிட்டேன். ஏன்னா இவானாக்கும் எனக்குமான ஒரு 6-7 வருஷத்துக்கான ஒரு அண்ணன் தங்கச்சி உறவு. அதுக்கு பண்ண, அதனாலதான் அவங்க வந்து ஒரு ஹீரோயினா தான் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு அடமெண்டா இருக்காம இது ஒரு கதாபாத்திரம், பட் ஹீரோயின் தான் அந்த கதாபாத்திரம் அப்படின்ற அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும் இல்லையா? ஒரு அக்கா ரோல் அப்படின்னு தான் இது பார்க்கப்படும். அதை மீறி இது ஒரு ஹீரோயினுக்கு ஈக்குவலான விஷயங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நடிச்சு இவானாவுக்கு ரொம்ப நன்றி. அந்த பொண்ணு இருக்கிறதுனாலதான் இந்த படத்து மேல சின்ன லைம் லைட் வந்துச்சு. அவங்க வந்து கொஞ்சம் சக்சஸ் காட்டினதுக்கு அப்புறம் தான் இந்த படத்தை நிறைய பேர் பாக்குறதுக்கே ஒத்துக்கிறாங்க. நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை வெளியே கொண்டு போய் சேர்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப ஆதங்கமா பேசுறேன்னு நினைக்காதீங்க. இது வந்து படம் பண்ணி முடிச்சு ஒரு 2 வருஷம் வழி உட்கார்ந்துருக்கோம், எப்ப ரிலீஸ் ஆகும் எப்ப ரிலீஸ் ஆகும்னு. அதை ரிலீஸ் பண்ணி கொடுக்குற பாப்பின் ஸ்டுடியோஸ்க்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நான் எல்லாரையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், யாரையும் மறந்துருந்தா மன்னிச்சிருங்க. சுதர்ஷன் போலீஸ் கேரக்டர் பண்ணிருக்காரு, அவர் வந்து ஹீரோ தான். அவர் நிறைய படங்கள் ஹீரோவா கமிட் ஆவார், பண்ணுவார். எனக்காண்டி ஒரு சின்ன ரோல் பண்ணி கொடுத்தாரு. என் படத்துல இருக்க எல்லாருமே என் கூட 10-15 வருஷமா பயணிச்சவங்களை மட்டும்தான், உண்மையா உழைச்ச சினிமாக்காரங்களுக்கு தான் நான் வாய்ப்பு கொடுத்துருக்கேன். தொடர்ந்து அப்படிதான் வாய்ப்பு கொடுப்பேன். எனக்கு வந்து மீடியாக்காரங்க சப்போர்ட் பண்ணுங்க. இது உன்னோட ஃபர்ஸ்ட் படம். Thank you so much. நன்றி.
உங்க எல்லாருக்கும் இந்த படம் பிடிக்கும்னு நான் நம்புறேன். எங்களால் எவ்வளோ முடியுமோ உங்களோட 100% தாண்டி 120%, 30% கிட்ட நாங்கள் முயற்சி பண்ணி இந்த படம் பண்ணியிருக்கோம். எல்லாருக்கும் பிடிக்குன்ற நம்பிக்கையில தான் இந்த படம் உங்ககிட்ட காட்டப்பட்டுச்சு. நீங்க இப்போ கொடுத்த இதே வரவேற்பு வந்து பொதுமக்கள் கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீங்களும் இதை வந்து நல்ல விதமா கொண்டு போய் பொதுமக்கள்கிட்ட சேர்ப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. Thank you GS cinemas. முதல்ல நான் யாரு நான் என்னன்னு கூட தெரியாம வெறும் 6 வருஷம் 7 வருஷம் கஷ்டப்பட்டேங்கிற ஒரே காரணத்துக்காக, இந்த பையன் சினிமால இருந்தான்ற ஒரே காரணத்துக்காக, இந்த ரோல் இவன் பண்ணுவான் அப்படின்னு மந்த்ரா சார் சொன்ன ஒரே காரணத்துக்காக என்னை பண்ண வச்ச எல்லாருக்கும் நன்றி. அதுல எங்க அண்ணன் முடியும்போது அதான் சொன்னாரு, இந்த படம் சரியா போதா சரியா போகலன்னு நீ யோசிக்கவே யோசிக்காத, இந்த பையனால இந்த படம் வந்து இந்த பையனுக்கு பதிலா வேற யாராவது போட்டுதான் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு மட்டும் யாரும் சொல்லிடக்கூடாது, அந்த பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் நீ பண்ணி கொடுத்துட்டீங்கனாலே இந்த படம் ஜெயிச்சிரும் அப்படின்னு சொன்னாரு. அதை நான் பண்ணியிருப்பேனா பண்ணியிருக்கலான்னு பொதுமக்கள் நீங்க சொல்லுவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
நீங்க பார்த்துட்டு சொல்லுங்க, உங்களுக்கு படம் பிடிச்சிருந்துச்சுன்னா மக்கள்கிட்ட இந்த படம் கொண்டு போய் வெற்றின்ற வார்த்தையை தாண்டி எங்களுக்கு ரிலீஸே மிகப்பெரிய வெற்றின்ற மாதிரி தான் எனக்கு இப்போ தோணுது. நீங்க எல்லாரும் படம் பார்த்துட்டீங்க, உங்களோட ஒப்பீனியனை நீங்க போய் உங்க சமூக வலைதளத்துல சொல்லுங்க. ரொம்ப நன்றி.
அதுதான் நீங்க பண்ணிருக்கிறதுனால தான் இது நார்மல் படமா இல்லாம அப்நார்மல் படமா இருக்கு. ஏன்னா இது மொத்த ஹீரோ பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, என்னதான் இது பொருட்களா இருந்தாலும் ஆஸ் யூசுவலா இருக்கும். நீங்க பண்ணிருக்கிறது தான் உண்மையாவே இந்த படத்தோட வெற்றிக்கான ஒரு முகாந்திரமா
நன்றி சார், நன்றி சார். இந்த பர்சனல் லைஃப்ல எல்லாருமே ஹீரோ நம்ம சொல்லிடலாம். ஆனா என்ன போல சக மனுஷனை வந்து நான் சக மனுஷன்றதை ஃபர்ஸ்ட் ஒத்துக்கிட்டு என்ன நம்பி மக்கள் படம் பார்க்க வந்தாலே என்ன மாதிரி இருக்க நிறைய பேருக்கு வந்து என்ன மாதிரின்னு இல்லை,
என்ன என்ன மாதிரி எல்லாரையும் மாதிரி.
எல்லாரையும் மாதிரி இருக்கிற எனக்கும் மக்கள் வந்து வரவேற்பு கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளவு தூரம் ஒரு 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 எனக்கு ஒரு பேனர் வைப்பாங்க, எங்க அப்பா அம்மா எவ்வளவு சந்தோஷப்பட்டுப்பாங்களோ எனக்கு தெரியாது. ஒரு 6 வருஷம் 7 வருஷம் நான் என்ன வேலை செய்யறேன் என்ன பண்றேன்னு சொல்லிட்டு எங்க அப்பா அம்மா வந்து ஒவ்வொருத்தட்ட ஒவ்வொரு போய் சொல்லியிருப்பாங்க, பையன் வேலை செய்யறான் பண்றான் செய்யறான்னு சொல்லிட்டு. இதை இப்போ அவங்க பார்க்கும்போது அவங்க நிம்மதியா இருப்பாங்க. நன்றி. அப்புறம் பெரிய புரட்சி ஏற்படுத்துமா அப்படின்லாம் நாங்க வந்து சொல்ல விரும்பல. இதை பார்த்துட்டு அட்லீஸ்ட் உருவ கேலி பண்ணணும்னு நினைக்கிற ஒரு பர்சன்டேஜ் மக்கள் கம்மி பண்ணா கூட இந்த மதிமாறன் வெற்றி தான். இது இது பொருளளவில் இது மிகப்பெரிய வெற்றியான ஆவறது வந்து மக்கள் கையில இருக்கு. அதை தாண்டி மக்கள் இதை பார்த்து ஒரு பர்சன்டேஜ் அவங்க திருந்தினா கூட அது எங்களுக்கு மிகப்பெரிய இதுவா இருக்கும். ரொம்ப நன்றி.